வாழ்க்கை என்பது தினமும் கற்றுக்கொள்ளும் பாடமாகும். அதை தவிர்க்க முடியாது, சமாளிக்கத்தான் வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடமாக அமையும். அதை உணர்ந்தவனே உண்மையான ஞானியாவான். நம்மை உருவாக்குவது இந்த அனுபவங்கள்தான். நாளை என்பது நம் கையில் இல்லை. நேற்று கடந்துவிட்டது, நாளை வரவிருக்கிறது. இன்று வாழ்வதே நம் கடமையாகும். நிம்மதியாக வாழ அந்த ஒரு நாளே போதும். சிறந்தவை இன்றே செய். நாளைய திட்டம் இன்றே உருவாக்கு. வெற்றி என்பது ஒரு நாளில் கிடைக்காதது. அது சிரமம், பொறுமை மற்றும் நம்பிக்கையின் கூட்டு ஆகும். தொடர்ந்து முயற்சி செய்பவனுக்கு மட்டுமே அது கிடைக்கும். வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம் அல்ல, பயணம்தான். நினைவில் வை, உன் காலடி ஓசை வெற்றியின் தொடக்கமாகும். கனவுகள் காண்பது போதாதது, அதற்காக செயல்பட வேண்டும். மெய்ப்படாத கனவு ஒரு கற்பனைதான். ஆனால் அதற்காக நீ எடுத்த முயற்சி உன்னை உயர்த்தும். உன் கனவுகள் உன்னை கட்டமைக்கின்றன. அதற்கான பொறுப்பும் உன்னிடம்தான் உள்ளது. தோல்வி என்பது தோல்வியே அல்ல. அது நம்மை கற்றுக்கொடுக்கும் ஒரு வாய்ப்பு. வெற்றிக்கு செல்லும் வழியை அது காட்டுகிறது. அதை ஏற்றுக்கொள். பயப்படாதே. வாழ்க்கை நீ பேசும் வார்த்தைகளால் அல்ல, நீ கற்ற பாடங்களால்தான் அமைகிறது. சுய நம்பிக்கை என்பது ஒரு சக்தியாகும். உன்னை நீ நம்பவில்லை என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். சுய நம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படியாகும். அது உனக்குள்ளேயேதான் இருக்கிறது. முதலில் நீ அதை கண்டுபிடி. தொலைவில் உள்ள இலக்கை காண அது உதவும். உன் பயணத்தை துவங்கு, உன்னை நம்பி. நேரம் என்பது ஒரு பொக்கிஷமாகும். நேரம் என்பது திரும்ப வராத ஒரு பொக்கிஷம். இப்போதுதான் செய்ய வேண்டியது இன்னும் பிறகு செய்ய வேண்டாம். நேரத்தை வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒரு வாய்ப்பை இழக்கிறது. அதை மதிப்பதும் பயன்படுத்துவதும் நம் கடமையாகும். நேரத்தை அன்போடு அணுகுங்கள், அது உனக்கு வாழ்நாளை தரும்.